ஹாய் செல்லக்குட்டீஸ், இப்போ பாருங்க, ரெண்டாவது இயல்ல உரைநடை உலகத்துல தமிழர் மருத்துவம் அப்படின்ற தலைப்புல பார்க்க போறோம். இதுல தமிழர் மருத்துவம் அப்படின்றதுல ஒரு நேர்காணலா கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த நேர்காணல்ல யாரெல்லாம் பங்கேற்கிறா அப்படின்னா மாணவர்கள், சில மாணவர்களும் ஒரு மருத்துவரும் பங்கேற்கிறாங்க. ஆஹ் இந்த பாடம் ஃபுல்லாவே நமக்கு மருத்துவ, அதாவது பழங்கால பண்டைய மருத்துவம், பழங்காலத்துல எதெல்லாம் மருந்தா பயன்படுத்தினாங்க, அந்த மாதிரி செய்திகள் தான் இந்த பாடம் முழுவதும் நமக்கு இருக்கு. நுழையும் முன் அதுக்கு முன்னாடி இதை பார்த்துடலாம். மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின் அப்படின்றது ஒரு குறள். சரிங்களா? என்றார் திருவள்ளுவர். இதற்கு பாருங்க, இந்த குறள்ல என்ன கொடுத்துருக்காங்க, இதோட கருத்து என்ன அப்படின்னா, உடம்புக்கு நம்ம யாக்கை அப்படின்னா உடம்பு, உடம்புக்கு நம்ம மருந்து அப்படின்னு தனியா எதுவும் தர வேண்டிய தேவையில்லை. நாம் உண்ணும் உணவே மருந்தாக மாற்ற மாற்றணும் அப்படின்றதான். அதாவது அருந்தும் உணவே அருமருந்தென அறிந்தவர்கள் நம் தமிழ் மக்கள். சரிங்களா? அவங்க உணவையே மருந்தாக மாற்றி உண்டதுனால அவங்களோட நோய்கள்லாம் சரியானது அப்படின்றது. உலகில் பல்வேறு மருத்துவ முறைகள் இருந்தாலும் அவர்கள் தமக்கென மரபு சார்ந்த மருத்துவ முறைகளை உருவாக்கி பின்பற்றி வந்தனர். அத்தகைய தமிழர் மருத்துவ முறைகள் பற்றிய செய்திகளை சித்த மருத்துவர் கு சிவராமன் அவர்களிடம் உரையாடி அறிவோம். சரிங்களா? உலகத்துல நிறைய மருத்துவ முறைகள் இருக்கு. இருந்தாலும் தமிழர்கள் என்ன செஞ்சாங்க, நமக்காக நம்மளுடைய மரபு சார்ந்த நம்மளுடைய முன்னோர்கள் எதை பயன்படுத்தினாங்க, நம்மளுடைய காலநிலை தட்பவெப்பம், நம்ம இருக்கிற இடம், அதுக்கேத்தாப்புல மரபு சார்ந்த மருத்துவ முறைகளை அவங்களே உருவாக்கி அதை பின்பற்றி வந்தாங்க. சரிங்களா? அதெல்லாம் என்ன அப்படின்றத சித்த மருத்துவர் கு சிவராமன் அவர்களுடைய உரை அவர்களுடன் நேர்காணல் முறையில நாம தெரிஞ்சுக்கலாம். பாருங்க. மாணவர்: வணக்கம் ஐயா. வணக்கம், வாருங்கள் குழந்தைகளே. இப்போ இலக்கியா அப்படின்ற குழந்தை என்ன கேட்குறான்னு பார்க்கலாம். எங்கள் பள்ளி ஆண்டு மலரில் தமிழர் மருத்துவம் பற்றிய கற்று கட்டுரை ஒன்றை வெளியிட விரும்புகிறோம். அதற்காக தங்களை நேர்காணல் செய்ய வந்துள்ளோம் சொல்றாங்க. பாருங்க, அவங்க ஆண்டு விழா மலர்ல இந்த தமிழர் மருத்துவம் பற்றிய கட்டுரை எழுதுறதுக்காக இவங்களை நேர்காணல் பண்ண வந்திருக்காங்க. நல்ல முயற்சி, எனக்கு தெரிந்த விவரங்களை கூறுகிறேன் கேளுங்கள் அப்படின்னு சொல்றாரு. இலக்கியா பாருங்க என்ன கேள்வி கேட்கிறான்னு பாருங்க. மனிதர்கள் மருத்துவத்தை பற்றி எப்போது அறிந்து கொண்டார்கள் ஐயா? எப்ப மனிதர்கள் மருத்துவத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு கேட்குறாங்க. தொடக்க காலத்தில் மனிதனுக்கு நோய் வந்தபோது இயற்கையாக வளர்ந்த தாவரங்களை கொண்டும் அவனுக்கு அருகில் கிடைத்த பொருட்களை கொண்டும் நோயை தீர்க்க முய முயற்சித்திருப்பான் முயன்றிருப்பான். தாவரங்களின் வேர், பட்டை, இலை, பூ, கனி முதலியவற்றை மருந்தாக பயன் பயன்படுத்தியிருப்பான். இவ்வாறு மனிதர்களுக்கும் மருத்துவத்திற்குமான தொடர்பு தொடங்கி இருக்கும். இது எல்லாமே இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளால நம்ம சிந்திக்க மட்டும்தான் முடியுது, அதாவது கெஸ் பண்ண மட்டும்தான் முடியும். ஏன்னா இதுதான் நடந்தது அப்படின்றதுக்கு நம்மக்கிட்ட சான்றுகள் இல்லை. ஆனாலும் நம்மளுடைய இலக்கிய நூல்கள்ல மருந்துகள் பயன்படுத்தினதுக்கான சான்றுகள் இருக்கு. சரிங்களா? அப்போ தொடக்க காலத்துல மனிதர்கள் முதல் முதல்ல என்ன பயன்படுத்தினாங்க? தொடக்க காலத்துல மனிதர்கள் எதை பயன்படுத்தினாங்க அப்படின்னா தாவரங்கள். முதல்ல அவங்களை பயன்படுத்தியது தாவரங்களை தான் மருந்தா பயன்படுத்தினாங்க. சரிங்களா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. முதன் முதலில் நம்மளுடைய மனிதர்கள் தொடக்க காலத்துல மனிதர்கள் எதை பயன்படுத்தினாங்க அப்படின்னா தாவரங்களை பயன்படுத்தினாங்க. தாவரங்கள்ல எந்த பகுதிகளை பயன்படுத்தினாங்க? வேர்பட்டை, இலை, பூ, கனி. சரிங்களா? தாவரங்கள்ல வேர்பட்டை, இலை, பூ, கனி இதை பயன்படுத்தி இதை மருந்தா பயன்படுத்தி நோய்களை சரி பண்ணாங்க. செழியன், அப்படியானால் பழந்தமிழர்களுக்கும் மருத்துவத்தை அறிந்திருப்பார்கள் அல்லவா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தமிழர்களுக்கு முன்னாடி அந்த பழந்தொடக்க கால தமிழர்களுக்கு முன்னாடி பழந்தமிழர்கள் இருந்தாங்களா, அவங்களும் அதை பத்தி தெரிஞ்சிருப்பாங்க இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், பழந்தமிழர்கள் மருத்துவத்தை அறிந்தது மட்டுமன்றி மருத்துவத்தில் சிறந்தும் விளங்கினார்கள் என்பதற்கான குறிப்புகள் பழந்தமிழ் இலக்கியங்களில் கிடைக்கின்றன. பழந்தவர்கள் பழந்தமிழர்கள் எப்படி இருந்தாங்க? மருத்துவத்துல மிக சிறப்பாக முன்னோடிகளா இருந்தாங்க அப்படின்றதுக்கான குறிப்புகள் நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மூலிகை மருத்துவம், அறுவை மருத்துவம், மருந்தில்லா மருத்துவம், என்னென்ன மருத்துவ முறைகளை பயன்படுத்தியிருக்காங்க பாருங்க. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பழந்தமிழர்கள் பயன்படுத்திய மருத்துவ முறைகள் என்ன அப்படின்னா மூலிகை மருத்துவம், அறுவை மருத்துவம், மருந்தில்லா மருத்துவம் போன்றவற்றையும் உடலை வளப்படுத்தி உள்ளத்தை சீராக்கும் யோகா. சரிங்களா? உடலை வளப்படுத்தி உள்ளத்தை சீராக்கும் யோகா முதலிய கலைகளையும் அறிந்திருந்தார்கள். சரிங்களா? இது பழந்தமிழர்களோடது, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. தொடக்க கால தமிழர்கள் முதல்ல எதை பயன்படுத்தினாங்கன்னா தாவரங்களை பயன்படுத்தினாங்க. தாவரங்கள்ல வேர்பட்டை, இலைப்பூ, அதை கனி இதெல்லாம் பயன்படுத்தி மருந்தை உருவாக்குனாங்க. பழந்தமிழ் தமிழர்கள் வந்து என்ன செஞ்சாங்க? இந்த மருத்துவ முறைகள், மூன்று மருத்துவ முறைகள், மூலிகை மருத்துவம், அறுவை மருத்துவம், மருந்தில்லா மருத்துவம், யோகா, இதெல்லாம் பயன்படுத்தி மருத்துவர் ம மருத்துவத்துல சிறந்து விளங்கியதோட உம் அதற்கு மருத்துவத்துல ஒரு முன்னோடியா இருந்திருக்காங்க. சரிங்களா? மேகலை பாருங்க. சித்த மருத்துவம், ஆயுர்வேதம், இயற்கை மருத்துவம், நாட்டு மருத்துவம் என்றெல்லாம் மருத்துவ முறைகள் பல உள்ளன. இவற்றை இவையெல்லாம் ஒன்றா வெவ்வேறா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இவற்றுக்கெல்லாம் அடிப்படை ஒன்றுதான். சரிங்களா? அப்ப இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மாறுபாடு இருக்கும். ஆனா அடிப்படை என்னது? எல்லாருக்கும் அடிப்படை ஒன்றுதான். தமிழரது நிலம் நிறைந்த பண்பாடுகளையும் தத்துவங்களையும் கொண்டது.
நோய்கள் எல்லாம் பேய் பிசாசுகளால் வருகின்றன, பாவ புண்ணியத்தால் வருகின்றன என்று உலகத்தின் பல பகுதிகளில் சொல்லிக் கொண்டிருந்த காலத்தில் தமிழர் உடலுக்கும் பிரபஞ்சத்திற்கும் உள்ள ஒற்றுமையை கண்டறிந்து கண்டறிந்து உடலில் ஐம்பூதங்களினால் ஏற்படும் மாற்றங்களை விளக்கினர். நோயை இயற்கையில் கிடைக்கும் பொருட்கள், அப்பொருட்களின் தன்மை, சுவை இவற்றை கொண்டே குணப்படுத்த முடியும் என்ற உண்மையை மிக தெளிவாக விளக்கினர். பாருங்க, அந்த காலத்துல எந்த காலத்துல நோய்கள் எல்லாம் பேய் பிசாசுகளாக வருது, பாவ புண்ணியத்தால வருது அப்படின்னு மக்கள் உலகத்துல எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்த காலத்துல நம்ம தமிழர்கள் என்ன செஞ்சிருக்காங்க, உடலுக்கும் பிரபஞ்சத்திற்கும் உள்ள ஒற்றுமையை கண்டறிஞ்சு அப்போ உடலின் ஐம்பூதங்களினால் ஏற்படும் மாற்றங்கள் என்னென்ன அப்படின்னு கண்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்ப நோயை இயற்கையாகவே என்ன செய்ய முடியும், இயற்கையில் கிடைக்கக்கூடிய பொருட்களை வைத்தே குணப்படுத்த முடியும் அப்படின்ற உண்மையை தெரிஞ்சிருக்காங்க. சரிங்களா? தமிழர் மருத்துவம் பண்பாட்டு கூறாக ஆகும்போது நாட்டு வைத்தியம், பாட்டி வைத்தியம், மரபுசார் மரபு சார்ந்த சித்த வைத்தியம், உணவு சார்ந்த மருத்துவம் என பல வகைகளாக ஆகிவிட்டது. இறுதியில் சிற்றூர் சார்ந்த மருத்துவமாக சுருங்கிவிட்டது. பாருங்க, பழந்தமிழர்கள் மருத்துவ முறைகள்ல மிகவும் சிறப்பாக இருந்தாங்க. ஆனால் நாளடைவில் எப்படி மாறிடுச்சு, வேற நிறைய வேற வெளி வெளிநாட்டுகளோட மருத்துவ முறைகள் வெளியிடங்கள்லேருந்து கிடைக்கும் போது நம்ம என்ன செஞ்சிட்டோம் அப்படின்னு நம்மளோட மருத்துவ முறைகள் மிகவும் குறைஞ்சி போச்சு. நாட்டு வைத்தியமாக இருந்து அப்புறம் பாட்டி வைத்தியமாக மாறி மரபு சார்ந்த சித்த வைத்தியம், உணவு சார்ந்த மருத்துவம் அப்படின்னு சுருங்கி சுருங்கி கடைசியில சி சிற்றூர் சார்ந்த மருத்துவமாக சுருங்கி விடுச்சு. சரிங்களா? அப்போ அதுக்கப்புறமா இப்போ என்ன செஞ்சிருக்கு மேகலை சொல்றா, பின் பின்தங்கி இருந்த தமிழர் மருத்துவம் தற்போது மீண்டும் மறுமலர்ச்சி அடைய அடைந்து வருகிற வருவதாக தோன்றுகிறது அப்படின்னு சொல்றாங்க. முதல்ல மருத்துவங்கள் இப்போ எல்லாருமே நாட்டு மருத்துவத்தை விரும்புறாங்க. ஆமாம், பல ஆண்டுகளுக்கு பின்னர் பின்னர் தான் மரபு சார்ந்த மருத்துவம் மிகப்பெரிய அனுபவத்தின் நீட்சி என்பதும் மிகப்பெரிய பட்டறிவின் ஒரு பெரிய அறிவியல் கண்டுபிடிப்பு என்பதும் புரிய தொடங்கியது. குறிப்பாக சர்க்கரை, இரத்த கொதிப்பு, புற்று, மாரடைப்பு முதலிய நோய்கள் பெருகிய நிலையில் இதன் பயனை இதன் பயனை சொல்லலாம். அதாவது நம்ம நம்ம ஆங்கில மருத்துவத்துல சில இதுக்கு வந்து மருந்தே கண்டுபிடிக்க முடியல, மருந்து கிடையாது, இந்த கேன்சர் இதுக்கெல்லாம் மருந்து கண்டுபிடிச்சிருக்காங்க, ஆனாலும் அது அந்த அளவுக்கு நமக்கு இதாகலை. சரிங்களா? அந்த மாதிரிலாம் மருந்து ஆங்கில மருந்துகளால் கண்டுபிடிக்க சரி பண்ண முடியாத நோய்கள்லாம் வரும்போது தான் நாம் எதை தேடுறோம், நம்மளோட நம்ம நம்மளோட மரபு சார்ந்த மருத்துவத்தை, தமிழர் மருத்துவத்தை முந்தைய காலத்தில் எதை பயன்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம் போகிறோம். இவற்றை தீர்க்க வெறும் ரசாயன மருந்துகள் போதாது, கூடவே உணவு, வாழ்வியல், உடற்பயிற்சி, யோகா இவையும் கூட்டாக மேற்கொள்ளப்பட வேண்டும். தொடர் சிகிச்சைக்கு பிறகு பக்க விளைவுகள் இல்லா மருந்துகளின் தேவை அவசியமாயிற்று. அதன் பிறகுதான் எல்லா நாடுகளிலும் இருக்கும் மரபு சார்ந்த மருத்துவ முறைகளின் மீது நவீன அறிவியல் பார்வை படத் தொடங்கியது. இன்று இன்றைக்கு பெருவாரியாக மரபு சார்ந்த மருத்துவ மீண்டெழுந்து வந்து கொண்டிருக்கிறது. அதாவது என்ன இதுல பாருங்க, முக்கியமான காரணம் பாருங்க. அந்த மருந்தால உடனே அந்த நோய்கள் சரி பண்ணா கூட தொடர்ந்து அந்த மருந்துகளை நம்ம எடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியது இருந்தது. அப்ப தொடர்ச்சியா எடுக்கும்போது நமக்கு என்ன வருது? பக்க விளைவுகள் வருது. பக்க விளைவுகள் வரும்போது அது திரும்ப அதனால புதுசா இன்னொரு நோய் வருது. இந்த மாதிரி எல்லாம் வரும்போது அதுக்கப்புறம் தான் மரபு சார்ந்த மருத்துவத்தின் மீது நம்மளுடைய மக்களோட பார்வை போகுது. அதுக்கப்புறம் நம்ம அறிவியல் அறிஞர்கள் அதை பத்தி ஆராய்ச்சியெல்லாம் பண்ணிட்டு அது ரொம்ப சிறப்பானது அப்படின்னு சொல்லி திரும்பவும் என்ன செஞ்சிருக்காங்க, நம்ம மருத்துவத்தை எடுத்திருக்காங்க. சரிங்களா? இப்ப பாருங்க, இதுல இந்த நோய்கள்லாம் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து உணவு, வாழ்வியல், உடற்பயிற்சி, யோகா. சரிங்களா? மருந்தோட சேர்ந்து இதெல்லாம் செய்யும்போது உணவுனா எந்த மாதிரி உணவுகள் எடுத்துக்கிறணும், உணவே மருந்து சொன்னோம் இல்லையா, அது மாதிரி உணவுகள் எடுத்துக்கூடாது. நம்மளுடைய வாழ்க்கை, நடைமுறை வாழ்க்கையில் எப்படிலாம் இருக்கணும், உடற்பயிற்சி, யோகா இதெல்லாம் சேரும்போது தான் ஒரு மனிதனோட நோயை முழுமையாக குணப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. சரிங்களா? இலக்கியா. அடுத்து சித்த மருத்துவத்தில் தாவரங்களில் இருந்து மட்டும் மருந்து தயாரிக்கப்படுகிறதா அப்படின்னு கேட்குறாங்க. வேர்பாறு தலைப்பாறு மிஞ்சின கால் பற்ப செந்தூரம் பாரே. சரிங்களா? வேர்பாறு தலைப்பாறு மிஞ்சினா கால் பற்ப செந்தூரம் பாரே என்கிறார் சித்தர்கள். வேர் தழை ஆகியவற்றால் குணமடையாத சில நாட்பட்ட நோய்களுக்கு வேரை பார்க்கணும், முதல்ல தலையை பார்க்கணும். இதுலேயும் சரியாக மிஞ்சினா என்ன செய்யணும்? பற்பம், பற்ப செந்தூரம் அது என்னன்னு பார்க்கலாம் பாருங்க. தாவரங்களை மட்டும் அல்லாமல் உலோகங்களையும் பாஷாணங்களையும் சித்த மருத்துவ சித்த மருந்துகளாக நம் முன்னோர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள். பாருங்க, உலோகங்கள். சரிங்களா? முதல்ல தாவரங்களை தான் பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் உலோகங்கள், பாஷாணங்கள். பாஷாணம் அப்படின்றது ஒரு உலோகம் போல ஒரு கடினமான ஒரு திண்ம பொருள். அது நம்ம நவ பாஷாணம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை வச்சு சிலைகள்லாம் செய்வாங்க இல்லையா, அது கொஞ்சம் விஷம் தன்மை நிறைந்தது. அதை மருந்து பொருளாக அவங்க பக்குவப்படுத்தியிருக்காங்க. சரிங்களா? அந்த காலத்தில் எப்படி மூலிகைகளை மருந்தாக பார்த்தார்களோ அப்படியே தாது பொருட்களையும் உலோகங்களையும் பார்த்தார்கள். அவற்றை மருந்துகளாக மாற்றும் வல்லமை பாருங்க, அதை மருந்தா மாத்திருக்காங்க. சரிங்களா? மருந்துகளாக மாற்றும் வல்லமை சித்த மருத்துவத்தில் இருந்திருக்கிறது. பாருங்க, எதை பயன்படுத்தியிருக்காங்க? முதல்ல தாவரங்களை பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் உலோகங்கள், பாஷாணங்கள்.
அடுத்து பாருங்க, இலக்கியா என்ன கேட்குறான்னு பாருங்க. மருத்துவத்தில் பக்க விளைவுகள் பற்றி கூறுங்கள் ஐயா. மருத்துவத்துல என்னெல்லாம் பக்க விளைவுகள் இருக்கு அப்படின்றத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு கேட்குறான். ஒரு மருந்தை உட்கொண்டால் அதற்கு விளைவும் இருக்கும். அதாவது ஒரு மருந்தை சாப்பிட்டோம் அப்படின்னா எந்த ஒரு பொருளை சாப்பிட்டாலும் அதுக்கு ஒரு விளைவு இருக்கும் இல்லையா? அப்போ பக்க விளைவும் இருக்கும், விளைவும் இருக்கும், பக்க விளைவும் இருக்கும். ஆனால் தமிழர் மருத்துவத்தில் பக்க விளைவுகள் இல்லை. அதற்கு காரணம் மருந்தே உண மருந்து என்பதே உணவின் நீட்சியாக இருக்கிறது. சரிங்களா? அதாவது நார்மலாக மருந்து சாதாரணமாக நம்ம மருந்து சாப்பிட்டோம் அப்படின்னா அதுக்கு ஒரு பக்க விளைவு இருக்கு. சரிங்களா? ஆனால் நம்ம தமிழர் மருத்துவத்தில் இல்லை. எதனால அப்படின்னா மருந்து என்பதே உணவின் நீட்சி, உணவோட தொடர்ச்சி தான் மருந்து. ஒரு கவலம் சோற்றை உடல் எப்படி எடுத்துக்கொள்கிறதோ அப்படியே தான் சித்த மருத்துவத்தில் லேகியத்தையும் சூரணத்தையும் உடல் எடுத்துக்கொள்ளும். ஒரு நாம சாப்பிட்ற உணவுல ஒரு கவலை சாப்பாடை ஜீரணம் பண்றதுக்கு எந்த மாதிரி சத்துக்கு இது தேவைப்படுதோ அதே தான் இந்த மருந்து சூரண இந்த சூரணத்தையும் அந்த லேகியத்தையும் சாப்பிட்றதுக்கும் நம்ம உடம்புக்கு அவ்வளோதான் தேவைப்படுது. அப்படிங்கும்போது அதுல எந்த பக்க விளைவும் இருக்காது. சரிங்களா? அதனால் உணவு எப்படி பக்க விளைவு பக்க விளைவுகளை தருவதில்லையோ அதே போல சித்த மருத்து மருந்துகளும் பக்க விளைவுகளை ஏற்படுத்துவதில்லை. தமிழர் மருத்துவத்தின் சிறப்பு என்று எதை சொல்வீர்கள்? தமிழர் மருத்துவத்தோட சிறப்பு அப்படின்னா நீங்க எதை சொல்வீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுல பாருங்க, தனித்துவமான பார்வை இதன் முதல் சிறப்பு. பாருங்க, மர இது வந்து கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. தனித்துவமான பார்வை. சரிங்களா? தனித்துவமான பார்வை இதன் முதல் சிறப்பு. அதுக்கப்புறம் பாருங்க, இரண்டாவது சிறப்பு சூழலுக்கு இசைந்த மருத்துவம். சூழலுக்கு இறைந்த இசைந்த மருத்துவம் என்பது இந்த மருத்துவத்தின் பயன்பாடோ மூலக்கூறோ மூலக்கூறுகளோ சுற்றுச்சூழலை சிதைக்காது. அதாவது நாம பயன்படுத்துகிற இப்போ நம்ம பயன்படுத்துகிற மருந்துகள் அதோட இதெல்லாம் என்ன செய்யுது, நமக்கே நமக்கு என்ன வருது, பக்க விளைவுகள் ஏற்படுத்துது. சரிங்களா? இப்போ இதில் நம்ம பயன்படுத்துகிற இதை உணவு மருந்து தயாரிக்கிறோம் இல்லையா, தயாரிப்பதற்காக நம்ம என்ன பயன்படுத்துகிறோமோ, எந்த இப்போ நம்ம சாப்பிட்ற மாத்திரை, டேப்லெட், சிரப்பு இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் தயாரிக்கும் போது அதில் வர வேஸ்ட் அப்படின்னு இருக்கும் இல்லையா, கழிவுகள், அதெல்லாமே என்ன செய்யும், நம்மளோட சுற்றுச்சூழலை பாதிக்கக்கூடியதாக தான் இருக்கும். சரிங்களா? அந்த வேஸ்டெல்லாம், ஏன்னா அது ஒரு கெமிக்கல். ஆனால் நம்ம தமிழர் மருத்துவத்தில் நம்ம இயற்கையான பொருட்களை மூலக்கூறுகளை வச்சு பயன்படுத்துறதுனால அதில் வர வேஸ்ட் வந்து சுற்றுச்சூழலை சிதைக்காது. மிக முக்கியமான சிறப்பு என்னவென்றால் நோய்க்கான சிகிச்சையை மட்டும் சொல்லாமல் நோய் மீண்டும் வராமல் இருப்பதற்கான வாழ்வியலையும் இது சொல்கிறது. அதாவது நோய் நாடி நோய் முதல் நாடி என்ற திருக்குறளின்படி நோய் மட்டுமன்றி அதன் காரணிகளையும் கண்டறிந்து ஒருவரது ஒருவரை நோயில்லா மனிதராக மனிதராக்க முயல்கிறது. சரிங்களா? இதுல என்ன சிறப்பு நம்மளோட இதுனா, இப்ப நோய் சரியானதோடு இல்லாம திரும்ப அந்த நோய் வரக்கூடாது, நோய் மீண்டும் வராமல் இருக்க, சரிங்களா, என்ன செய்யணும், எந்த மாதிரி வாழ்வியலை நம்ம பின்பற்றணும், இந்த மாதிரி உணவு எடுத்துக்கிறணும், இந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம மாத்திக்கிறணும், இப்படியெல்லாம் செஞ்சு செய்யும் போது இந்த நோய் நமக்கு திரும்ப வராது அப்படின்ற விஷயத்தையும் நமக்கு சொல்லிக் கொடுக்கறது தான் நம்மளோட தமிழர் மருத்துவம். சரிங்களா? பாருங்க எவ்வளவு சிறப்பு மிக்கதா இருக்கு. அடுத்து பாருங்க, இன்றைக்கு நோய்கள் பெருகி பெருகி இருக்க காரணம் என்ன ஐயான்னு கேட்குறாங்க. இன்னைக்கு எதுக்கு நோய்கள் இவ்வளவு பரவி கிடக்கு, நிறைய நோய்கள் இருக்கு அப்படின்னா, மனிதன் இயற்கையை விட்டு விலகி வந்ததுதான். மனிதன் என்ன செஞ்சிட்டான், இயற்கையை விட்டு விலகி வந்துட்டாங்க. முதல் காரணம் அப்படின்றாங்க, முதன்மை காரணம் மாறி போன உணவு பழக்கம், மாசு நிறைந்த சுற்றுச்சூழல், மன அழுத்தம். இதெல்லாம் உண்மைன்னு நமக்கே தெரியும். என்னப்பா பாருங்க, உணவு பழக்கம் சரியான உணவு உணவு பழக்கம் கிடையாது, சரியான நேரத்துல சாப்பிட்றதும் கிடையாது, சத்தான உணவு சாப்பிட்றதும் கிடையாது. மாசு நிறைந்த சுற்றுச்சூழல், நம்ம நம்மளை சுத்தி இருக்கிற இடத்துல நிலமும் மாசுபடுது, நீரும் மாசுபடுது, காற்றும் மாசுபடுது. எல்லாமே மாசுபடும் போது நம்மளோட நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்பு. அதே மாதிரி மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ்ஸு எப்பவுமே ஓடிக்கிட்டே இருக்கும் எல்லாரும், அப்படிதானே? கொஞ்சம் ரிலாக்ஸாக நம்ம நம்மளோட நம்மளை நாமே என்ன செஞ்சுக்கிறணும், ரிலாக்ஸாக வச்சுக்கிறணும். அப்போதான் இந்த மன அழுத்தம் அப்படின்றது வராமல் இருக்கும். இவை மூன்றும் குறிப்பிடத்தக்க காரணங்கள். அதாவது இப்பெல்லாம் வந்து மன அழுத்தம் இதெல்லாமே சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் வராது, பெரியவங்களுக்கு தான் வரும் அப்படின்னாலாம் இல்லை. இப்போ என்ன செய்யுங்க, எல்லாருக்குமே எல்லாமே அவைலபிளாக இருக்குது, வரக்கூடியதாக தான் இருக்குது. சரிங்களா? முந்தியெல்லாம் பெரியவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு தான் நோய்கள்லாம் வரும், பெரிய நோய்கள்லாம் வரும் அப்படின்லாம் இருக்கும். ஆனால் இப்போ என்ன செய்றீங்க, சின்ன குழந்தைங்க கூட அந்த மாதிரி ரிலாக்ஸாக இருக்காமல் உங்களுடைய டயத்தையும் இதையும் சரியான முறையில் பயன்படுத்தணும். சரிங்களா? அதுக்கான சுற்றுச்சூழல் நமக்கு முதல்ல இருக்கணும். நம்மளோட நம்ம இருக்கக்கூடிய இடத்துல நமக்கான ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இருக்கும்போது தான் நம்ம அதை சரியாக பயன்படுத்த முடியும். சரி வாங்க பாடத்துக்கு போகலாம். இவை மூன்றும் குறிப்பிடத்தக்க காரணங்கள் அப்படின்னு சொல்றாங்க. எது எது பாருங்க, இயற்கையை விட்டு நம்ம முதல்ல ரொம்ப விலகி வந்துட்டோம். அடுத்து உணவு பழக்கம், மாசு நிறைந்த சுற்றுச்சூழல், மன அழுத்தம். சரிங்களா? தனது உணவுக்காக வேறு எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் நிலத்தை உரங்களாலும் பூச்சிக்கொல்லிகளாலும் நச்சுப்படுத்தும் உற்பத்தி எண்ணம் ஒரு காரணமாகும். பாருங்க, உணவு நமக்கு நம்மளோட நிறைய விளைச்சல் எடுக்கணும் அப்படின்ற இதனால நிறைய உரங்களையும் பூச்சிக்கொல்லிகளையும் பயன்படுத்துறாங்க. அதனால என்ன ஆகுது, உணவுப் பொருளும் விஷமா மாறிடுது, நிலமும் மாசுபடுது. சரிங்களா? மன அழுத்தமும் மன அழுத்தமும் எது கேளிக்கை, எது குதூகூலம், எது படிப்பு, எது சிந்தனை என்ற புரிதல் இல்லாமையும் கூடுதல் காரணங்களாகும். இதை தான் நான் முன்னாடி சொன்னேன். அதாவது சின்ன குழந்தைங்களுக்கு கூட ஏன் ஸ்ட்ரெஸ்ஸு, மன அழுத்தம் இதெல்லாம் வருது அப்படின்னா அவங்களுக்கு எதையுமே பிரித்து பார்க்கக்கூடிய பிரித்து பார்க்க தெரியல அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா அதுக்கான நேரமும் அதை அதுக்கு சொல்லிக் கொடுக்குறதுக்கான ஆளுகளும் இல்லை அப்படின்னு கூட வச்சுக்கலாம். சரிங்களா? எப்போ நம்ம எதை லே கேளிக்கையாக எடுத்துக்கிறணும், எப்போ குதூகலமாக இருக்கணும், எப்போ படிக்கணும், எப்போ சிந்திக்கணும், எதை சிந்திக்கணும், எதை லேசாக எடுத்துக்கிறணும், எதை ரொம்ப சிந்தி ரொம்ப இதாக எடுத்துக்கணும், எல்லா சின்ன சின்ன விஷயத்த கூட ரொம்ப பெருசாக எடுத்துக்கிட்டு சிந்திக்கிற மனநிலையில இப்போ இருக்கிற குழந்தைங்க இருக்கீங்க. அடுத்து பாருங்க, பாரி என்ன கேட்குறான்னு பாருங்க. உணவை குறைப்பது உணவை குறைப்பது தான் உடல் எடையை குறைக்கும் வழியா ஐயான்னு சொல்றாங்க. உடல் எடையை குறைக்கிறோம்னா உணவை குறைக்கணுமா அப்படின்றது தான். அழகுக்காக மட்டும் உடல் எடையை குறைப்பது மிகவும் மெலிவதும் நல்லது அல்ல. அழகுக்காக உடல் எடையை குறைக்கிறதுக்கு மிக மெலிஞ்சு போயிருக்கிறதும் நல்லதல்ல. இன்றைக்கு பல உணவு கட்டுப்பாடு முறைகள் உள்ளன. எல்லாம் நல்ல முயற்சிகள் தான். ஆனால் அவற்றை பின்ப பின்பற்றுவதற்கு நம் உடல் ஏற்றதாக இருக்கிறதா என்பதை குடும்ப மருத்துவரிடம் கேட்டு முடிவெடுக்க வேண்டும். சரிங்களா? நிறைய மருத்துவ முறைகள் இருக்கு நம்ம உடல் எடையை குறைக்கிறதுக்கு. நாம் அதை எல்லாத்தையும் பயன்படுத்தக்கூடாது. நம்ம உடம்புக்கு எது ஒத்து வரும், எந்த முறை சரியா இருக்கும் அப்படின்றத நம்மளோட குடும்ப மருத்துவர்கிட்ட கேட்டு அதை செய்யணும் அப்படின்றாங்க. ஏனெனில் இன்றைக்கு பலரும் இணையத்தை இணையத்தை பார்த்து அம்முறைகளை மேற்கொள்கிறார்கள். சிலருக்கு அவை கேடு விளைவிக்கக்கூடும். ஒரே அடியாக எடை குறைப்பது சரியென்று குறிப்பிட்ட காடை கால இடைவெளிகளில் ஒன்று ஒன்றரை ஆண்டுகளில் எடையை கட்டுக்குள் கொண்டு வர முயல வேண்டும். உணவு உண்பதில் சில ஒழுக்கங்களை கடைபிடித்தாக வேண்டும். உணவுக்காக சமையலறையில் செலவிடும் நேரம் நம் நல்வாழ்விற்காக செலவிடும் நேரம் என நினைக்க வேண்டும். சரிங்களா? பாருங்க, சமையலறையில் செலவிடுற நேரம் எதுக்கு? நம் நல்வாழ்வுக்காக செலவு பண்றோம் அப்படின்னு நாம நினைக்கணும். ஏன்னா சமையல் பண்ண நேரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவசரமா ஏதோ பண்ணிட்டு போகக்கூடாது. நிதானமா நாம சமைக்கும்போது அது எதுக்கானது? நம்ம நல்வாழ்வுக்காக நாம் அந்த நேரத்தை ஒதுக்கி நல்ல சத்தான உணவுகளை சமைச்சு அதை சாப்பிடணும் அப்படின்றத சொல்றாங்க. உடல் நலத்துக்காக உடலுக்கு நாள்தோறும் என்ன செய்ய வேண்டும்? உடல் நலத்துக்காக டெய்லி நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்குறாங்க. நாள்தோறும் நாற்பத்தைந்து நிமிடம் மூன்று கிலோமீட்டர் நடைபயணம், பதினைந்து நிமிடம் யோகா, தியானம், மூச்சு பயிற்சி, ஏழு மணி நேரம் தூக்கம், நாள்தோறும் மூன்று லிட்டர் தண்ணீர் அருந்துதல் ஆகியவை அவசியம். இங்க பாருங்க, நாற்பத்தைந்து நிமிடம் என்ன செய்யணும்? தினமும் மூன்று கிலோமீட்டர் நடைபயணம் போகணுமா, வாக்கிங். சரிங்களா? அதுக்கடுத்து பதினைந்து நிமிடம் யோகா, பதினைந்து நிமிடம் யோகா. சரிங்களா?
அடுத்து தியானம், அதுக்கடுத்து மூச்சு பயிற்சி, அடுத்து ஏழு மணி நேரம் தூக்கம். இதுவே நிறைய பேர் செய்யறதில்லை. ஏழு மணி நேரம் தூக்கம் நம்ம தூங்குறோமான்னு பாருங்க, இல்லை. நாள்தோறும் மூன்று லிட்டர் தண்ணி. இது அதை விட மோசம். இதை நம்ம செய்யறதே கிடையாது, தண்ணியே குடிக்கிறதில்லை. அது ரொம்ப முக்கியம்ப்பா. தண்ணி நல்லா குடிக்கணும். தண்ணி நல்லா குடிச்சாதான் நம்ம உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். ஆகியவை அவசியம். எங்கோ விளையும் ஆப்பிளை சாப்பிடுவதை விட நம் ஊரில் விளையும் கொய்யா, இலந்தை, நாவல், பப்பாளி, நெல்லி, வாழைப்பழம் ஆகியவற்றை காலை உணவுக்கு முன்பு சாப்பிடலாம். பாருங்க, ஆப்பிள் சாப்பிட்றதை விட நம்ம நாட்டு, அதாவது நமக்கான உணவுகளை சாப்பிட்றது ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. சீசன் ஃபுட்ஸ்லாம் நம்ம சொல்லுவோம் இல்லையா, நம்மளுடைய சீசன் ஏற்ற உணவுகள் நம்மளுக்கு நம்மகிட்ட கிடைக்கும். சீசன் காய்கறிகள் பாருங்க, கொய்யா, இலந்தை, நாவல், பப்பாளி, நெல்லி, வாழைப்பழம். சரிங்களா? இதெல்லாம் நம்ம நாட்டு உணவு. இதை நாம எடுத்துக்கிறது நம்ம உடம்புக்கு ஒத்துக்கிறதா இருக்கும். சரிங்களா? இலக்கியா, பள்ளி குழந்தைகளாகிய எங்களுக்கு நீங்கள் கூறும் அறிவுரை யாவை? அறிவுரைகள் யாவைன்னு கேட்டிருக்காங்க. நோய் வந்த பின்பு மருத்துவமனைக்கு செல்வதை விட வருமுன் காக்கும் வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள்ளுங்கள். சரிங்களா? வருமுன் காக்கும் வாழ்க்கை, இதுதான் ரொம்ப முக்கியம். பாருங்க, சரியான உணவு, சரியான உடற்பயிற்சி, சரியான தூக்கம் ஆகிய மூன்றும் உங்கள் உங்களை நலமாக வாழ வைக்கும். விலை உயர்ந்த உணவுதான் சரியான உணவு என்று எண்ணாதீர்கள். எளிமையாக கிடைக்கக்கூடிய காய்கறிகள், கீரைகள், பழங்கள், சிறுதானியங்களை உணவில் சேர்த்து கொள்ளுங்கள். சரிங்களா? காய்கறிகள், கீரைகள், காய்கறிகள், கீரைகள் சாப்பிட்றதுக்கு ரொம்ப யோசிக்கிறீங்க குட்டி பிள்ளைங்கள்லாம். ம் இது வந்து ரொம்ப நல்லதுப்பா. இப்போ சிறுதானியங்கள், சிறுதானிய உணவுகள்ல நிறைய சத்துக்கள் இருக்குன்னு இப்போதான் அதை வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க நிறைய பேர். அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. கணினி திரையிலும் கைபேசியிலும் விளையாடுவதை தவிர்த்து, இங்கே பாருங்க, இது முக்கியமான பாயிண்ட். கணினி திரையிலும் கைபேசியிலும், ஃபோன்லையும் கம்ப்யூட்டர்லையும் விளையாடுறீங்களா, அதை தவிர்த்து நாள்தோறும் ஓடி ஆடி விளையாடுங்கள். ஓடி ஆடி விளையாடணுமா? அப்போ என்ன செய்யும், நம்ம உடம்புல ரத்த ஓட்டம்லாம் நல்லா வேலை செய்யும், ரத்த ஓட்டம் நல்லா இருக்கும். இரவு தூக்கம் மிகவும் இன்றியமையாது. உரிய நேரத்தில் உறங்கச் செல்லுங்கள், அதிகாலையில் விழித்தெழுங்கள். இவற்றை பின்பற்றினால் உங்களை எந்த நோயும் நெருங்காது. பாருங்கப்பா, இரவு சரியான நேரத்துல தூக்க தூங்க போகணும். காலையில சீக்கிரம் எந்திரிக்கலாம். சரிங்களா? அதிகாலையில சீக்கிரம் எந்திரிக்கலாம். நைட்டு ரொம்ப நேரம் முழிச்சிட்டு இருந்துட்டு காலையில ரொம்ப நேரம் தூங்கக்கூடாது. அது வந்து நம்ம உடம்புக்கு நல்லதில்லைன்னு சொல்றாங்க. இந்த பேரா ஃபுல்லாவே நல்லா ஞாபகம் பார்த்து படிச்சுக்கோங்க. ஏன்னா இது ரொம்ப முக்கியமானது, நம்மளுடைய வாழ்க்கைக்கும் பாடத்துக்கும் எல்லாத்துக்குமே நல்லது. சரிங்களாப்பா? வருமுன் பார்க்கணும், வருமுன் காக்கணும். சரியான உணவு, சரியான உடற்பயிற்சி, சரியான தூக்கம். சரிங்களா?
அடுத்து பெரிதும் பயனுள்ள செய்திகளை இன்று அறிந்து கொண்டோம், மிகவும் நன்றி ஐயா அப்படின்னு சொல்றாங்க. மிக்க மகிழ்ச்சி, சென்று வாருங்கள் அப்படின்ட்டு அவங்களோட நேர்காணலை முடிச்சுக்கிறாங்க. அடுத்து பாருங்க, சரியான விடையை தேர்ந்தெடுத்துள்ளது. தொடக்க காலத்தில் மனிதர்கள் மருத்துவத்திற்கு தாவரங்களை பயன்படுத்தினர். பாருங்க, தொடக்க காலத்தில் தாவரங்களை பயன்படுத்துறாங்க. தமிழர் மருத்துவத்தில் மருந்து என்பது உணவின் நீட்சியாகவே உள்ளது. தமிழர் மருத்துவத்தில் மருந்து என்பது உணவின் நீட்சியாகவே உள்ளது. நோய்கள் பெருக மனிதன் இயற்கையை விட்டு விலகியதுதான் முதன்மை காரணம். சரிங்களா? நோய்கள் பெருக மனிதன் இயற்கையை விட்டு விலகியதுதான் முதன்மை காரணம். சமையலறையில் செலவிடும் நேரம் நல்வாழ்வுக்காக செலவிடும் நேரமாகும். சமையலறையில் செலவிடும் நேரம் நல்வாழ்வுக்காக செலவிடும் நேரமாகும். Thank you children. Have a nice day.